தாயுமானவர் ஜோதிடம் பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய ராசி பலன். மேசம் உற்சாகம், ரிஷபம் லாபம், மிதுனம் நட்பு, கடகம் உயர்வு, சிம்மம் போட்டி, கன்னி எதிர்ப்பு. இன்றைய ஜோதிட தகவல். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் நாம் லக்கண புள்ளி சரியா தவறா என்று ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது லக்கணம் என்ற சாரத்தில் நிற்கிறது என்பதை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். எடுத்துக்காட்டாக ஒரு மேச லக்கணம் எடுத்துக்கொள்வோம். அவ்வாறு எடுக்கும்போது அஸ்வினியில் உள்ளதா, இல்லை பரணியில் உள்ளதா, அல்லது கார்த்திகையில் உள்ளதா என்பதை கண்டிப்பாக நாம் அந்த லக்கண புள்ளி எவ்வாறு உள்ளது என்பதை கண்டிப்பாக நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அஸ்வினியில் உள்ளது என்றால் அதாவது கேதுவோட நட்சத்திரம், பரணியில் உள்ளது என்றால் அது சுக்கிரன் நட்சத்திரமாக உள்ளகிறது, கார்த்திகையில் இருக்கிறது என்றால் அந்த லக்கண புள்ளி சூரிய நட்சத்திரத்தை குறிக்கிறது. ஆகவே அதற்கு தகுந்தாற்போல் நாம் பலன் சொல்ல கண்டிப்பாக வேண்டும். அந்த லக்கண புள்ளி நாம் தவறாக கணக்கிட்டால் சொல்லும் பலனும் அவ்வளவு சிறப்பாக அமையாது. ஆகவே கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கும்போது லக்கண புள்ளியை கண்டிப்பாக எடுத்து சொல்வது ஒரு சிறப்பு தரும். நன்றி.